அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் மிக முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்றைய நாளிலும் காசாவிலே அதிகளவான இஸ்ரேலியர்களுடைய தாக்குதல்கள் உக்கிரமடைந்து அங்கு வாழக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், நாளுக்கு நாள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பசியாலும் பட்டணியாலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஐநாவினுடைய தகவல்கள் தெரிவிக்கின்றது, அங்கு உள்ள குழந்தைகளில் அதிகமான குழந்தைகள் பசியின் காரணமாக இறக்கின்றது என்கின்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. காரணம், இஸ்ரேல் தன்னுடைய ஆக்கிரமிப்பின் மூலமாக பசியாலும் பட்டினியாலும் அந்த குழந்தைகளை அப்படியே ஆக்கிவிட்டிருக்கிறது. இதன் காரணமாகத்தான் உலகமெங்கிலும் அந்த மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து பலரும் முன்வந்திருக்கிறார்கள். யூதர்களிலும் அதிகமானவர்கள் முஸ்லிம்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து பல நாடுகளில் கண்டனம் தெரிவித்து இந்த போர் நித்தாட்டப்பட வேண்டும், இந்த போர் முடிவுற்று அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் அனைத்தும் சுதந்திரமாக வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் அனைவரும் முன்வைத்து வருகின்றார்கள். குறிப்பாக முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் ஏராளமானவர்கள் இந்த குழந்தைகளுக்காகவும் காசாவில் வாழும் மக்களுக்காகவும் குரல் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அண்மையில் ஒரு புகைப்படத்தை முகநூல் வழியாக பார்க்க கிடைத்திருந்தது. அந்த பதிவிலே ஒரு பௌத்த மதகுரு ஒருவர் இந்த குழந்தைகளுக்காக வேண்டி கைகளை உயர்த்தி பதாகைகளுடன் தனி ரோட்டிலே நின்று அந்த மக்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறார். இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்களில் வைரலாகி பலரையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதர்களையும் அங்கு வாழக்கூடிய மக்களை தங்கள் பிள்ளைகளாக, தங்கள் உறவுகளாக நினைத்து அவர்களுக்காக நாமும் குரல் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அனைவருக்கும் போதுமானவன்.